அகமதாபாத்ல உள்ளாட்சி தேர்தல், லோக்கல் பாடி எலெக்ஷன். அப்ப ஸ்கூட்டர்ல ரெண்டு பேர் போறாங்க. ஒரு மனிதர் ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்து பிஜேபியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சு பின்னாடி உட்கார்ந்து இருக்கார். ஒரு மனிதர் ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போறார். ஸ்கூட்டரை ஓட்டினவர் இன்றைய இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சு ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்தது நரேந்திர மோடி அவர்கள். ஜனநாயகத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தான் வெட்டுக்குத்து நடக்கும். இங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க, அங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க. ரெண்டு பேர் வெட்டுக்குத்து நடத்தி தான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க. ஊரே ரெண்டா நிக்கும். மோடி அவர்கள் நினைத்தார்கள், உண்மையான மறுமலர்ச்சி வர வேண்டும் என்றால் கிராமத்துல ஒற்றுமையா இருக்கும். மோடி அவர்களை பற்றி ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமை. உலக அரசியல் வரலாற்றுல ஒரு பிரதமராக, அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக, ஜனநாயக நாடுகள்ல நீங்க நல்லா அலாசி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் கடைக்கோடியிலிருந்து மேலே வந்திருப்பதற்கான சான்றுகள் மிக மிக குறைவா இருக்கும். அந்த ஆர்கனைசேஷன், அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர்ல கடைக்கோடியிலே தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து படிப்படியாக சில தலைவர்கள் மட்டும்தான் உச்சபட்ச அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்க. அதுவும் இந்தியா போன்ற நாடுகள்ல அது மிக மிக குறைவு. யாரோ ஒருத்தவங்களுடைய குழந்தையா இருப்பாங்க, அவங்களுடைய குடும்பத்திலிருந்து பிறந்திருப்பாங்க, நேரடியா வந்திருப்பாங்க, நேரடியா தலைவராயிருப்பாங்க. ஆனா இந்த புத்தகத்தை ஒரு ஒரு மாணவனும் ஒரு ஒரு மாணவிகளும் செல்வங்களும் ஏன் படிக்க வேண்டும் என்றால், எப்படி கடுமையாக உழைப்பது என்பதை மோடி அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம். How to work hard. Modi அவர்களை போன்ற ஒரு ஹார்ட் ஒர்க்கர் இந்தியால இல்லைங்க. மோடி அவர்களை போன்று கடுமையாக உழைக்கக்கூடிய நபர், அவர் எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் துறையா இருக்கட்டும், தொழில் துறையா இருக்கட்டும், சினிமா துறையா இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் கூட மோடி அவர்கள் is an extremely hard working person. இந்த புத்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்து, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு ஆண்டு காலம் இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து, அதன் பிறகு தான் ராமகிருஷ்ணா மடத்துல ஒரு சன்னியாசியாக மாற வேண்டும் என்று இரண்டு முறை ராமகிருஷ்ணா மடத்துக்கு போறாங்க. இரண்டு முறையும் ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், உன்னுடைய வேலை சன்னியாசியாக இருப்பது அல்ல, ஆண்டவன் உனக்கு வேற ஏதோ கட்டளையிட்டிருக்கின்றான், நீ மறுபடியும் ராமகிருஷ்ண மடத்துக்கு வராதேங்கிறான். அதன் பிறகு என்ன வாழ்க்கை, எதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று தேடி தேடி நரேந்திர மோடி அவர்கள் தன்னை பத்தொன்பது வயதிலே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைத்துக் கொள்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஒரு பிரச்சாரக்காக இருக்கின்றார். எண்பத்தி ஏழுல ஆர் எஸ் எஸ் இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு, அங்கிருந்து கட்சியினுடைய தொண்டனாக முப்பத்தி ஏழு வயசுல வர்றான். இதை நீங்க நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு அசாதாரணமான வாழ்க்கை. ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து துணிவு, தைரியம், தொலைநோக்கு பார்வை, இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த காதல், இதெல்லாம் நரேந்திர மோடி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இணைத்து, அதன் பிறகு தொடர்ச்சியா நீங்க பார்க்கலாம், பிஜேபி வர்றதுக்கு முன்னாடியே எண்பத்தி நான்குல குஜராத்ல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. ஆர் எஸ் எஸ்ல பிரச்சாரக்காக இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு எதிராக குஜராத் அரசு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கிறாங்க. ஜெகநாதர் யாத்திரை அகமதாபாத்தில் நடத்தக்கூடாது என்று தடை விதித்த பொழுது அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டிருக்கின்றார். அதையெல்லாம் அந்த புத்தகத்துல ரொம்ப அக்யூரேட்டா கேப்சர் பண்ணிருக்காங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இந்த நரேந்திர மோடி ஐயாவுடைய இந்த பாகம் நமக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு குஜராத் பிஜேபி இருபத்தி இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் நம்முடைய எம்பிக்கள், எண்பத்தி ஏழு சதவீத எம்எல்ஏக்கள் நம்முடைய எம்எல்ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லோரும் நம்முடைய பிரதிநிதிகள். ஆனா அப்படி இல்லைங்க. எண்பத்தி ஏழுல மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பொழுது அந்த கட்சி இருந்தது வெறும் ஆயிரம் கிராமம் மட்டும்தான். வெறும் ஆயிரம் கிராமத்துல மட்டும்தாங்க இருந்துச்சு. அதை மோடி அவர்கள் மிக வேகமாக பதினாறாயிரம் கிராமத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து சென்றார். இந்த புத்தகத்திலே மிக அற்புதமாக அதை விவரித்திருப்பார்கள். ஆயிரம் கிராமத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் பதினாறாயிரம் கிராமங்களுக்கு எடுத்து சென்றார் என்பதை மிகச் சிறப்பாக இருக்கும். சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் ராஜீவ் சர்தேசாய் அவங்க பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அகமதாபாத்ல உள்ளாட்சி தேர்தல், லோக்கல் பாடி எலெக்ஷன். அப்ப ஸ்கூட்டர்ல ரெண்டு பேர் போறாங்க. ஒரு மனிதர் ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்து பிஜேபியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சி பின்னாடி உட்கார்ந்து இருக்கார். ஒரு மனிதர் ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போறார். அதுல ராஜீவ் சர்தேசி அவங்க சொல்றாங்க, நான் அந்த இரண்டு மனிதரையும் ஸ்கூட்டர்ல போகும்போது பார்த்தேன். ஸ்கூட்டரை ஓட்டினவர் இன்று இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள். ஸ்கூட்டருக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சு ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்தது அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக வந்த நரேந்திர மோடி அவர்கள். அதனால்தான் நான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்லுவேங்க, இந்த கட்சியினுடைய தலைவர்களே போஸ்டர் ஒட்டி அடிமட்டத்திலிருந்து கட்சியை வளர்த்து மேலே வந்தவர்கள், ஒரு சாமானிய மனிதனுடைய வலி என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள். அதனால்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்துல உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிறது. பத்தொன்பது கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அதிகாரப்பூர்வமாக. அதை எல்லாம் கூட இந்த புத்தகத்துல மிக அற்புதமாக இவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். எனக்கு பிடிச்சது பாருங்க, எந்த அளவுக்கு கலப்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி ஐயா படுகொலை செய்யப்படுறாங்க நம்முடைய மண்ணுல. இந்தியா முழுவதும் காங்கிரஸ் அலை. தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் எங்கெல்லாம் போட்டியிடுகின்றார்களோ எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிறாங்க. அந்த காங்கிரஸ் அலையில தொடர்ச்சியாக ஒரு காங்கிரஸ் மாநிலமாக இருந்த குஜராத்ல காங்கிரஸ் ஆட்சியில தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய குஜராத்ல அந்த காங்கிரஸ் அலையில பாரதிய ஜனதா கட்சி இருபது எம்பிக்கள் ஜெயிக்குது. யோசிச்சு பாருங்க, அஞ்சே எம்பி மட்டும்தான் காங்கிரஸுக்கு போகுது. அந்த அளவுக்கு களப்பணி, அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக களப்பணி. அதனால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல குஜராத்ல ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் குஜராத்ல தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு, பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் தோறும் சென்று தேசியத்தின் பக்கம் குஜராத்தை கொண்டு வந்து மிக கடினமாக உழைத்ததை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு பகுதி, மோடி அவர்களுடைய ஆரம்ப காலத்தை கவர் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போறாங்க. மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக எப்படி பணி செய்தார்கள், அது ரொம்ப முக்கியம். எப்படி குஜராத்ல விவசாயத்தை வளர்த்தினாங்க, எப்படி குஜராத்ல ஒரு ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. பஞ்ச கிராம மித்ரா யோஜனா என்று ஒரு ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர்களுக்கு தனியா நிதி ஒதுக்குனாங்க. மோடி அவர்கள் சொன்னார், ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவரை மக்கள் ஓட்டு போடாம மக்கள் ஒன்றாக ஒரு இடத்துல அமர்ந்து அந்த பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுத்தா அந்த பஞ்சாயத்துக்கு சிறப்பு நிதி என்று சொன்னார். இது ஆச்சரியம் ஜனநாயகத்தில். ஜனநாயகத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தான் வெட்டுக்குத்து நடக்கும். இங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க, அங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க, ரெண்டு பேர் வெட்டுக்குத்து நடத்தி தான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க. ஊரே ரெண்டா நிக்கும். மோடி அவர்கள் நினைத்தார்கள், உண்மையான மறுமலர்ச்சி வர வேண்டும் என்றால் கிராமத்துல ஒற்றுமையா இருக்கும். கிராமத்துல தேர்தல் என்கின்ற பேர்ல ரெண்டு பேர் சண்டை போட்டு பிளவு வந்துவிட்டால் எப்படி வளர்ச்சி வரும் என்பதற்காக முதல் முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பஞ்சாயத்து தேர்தல் ஒரு வேட்பாளரை கிராமமே சேர்ந்து முடிவெடுத்து போட்டியின்றி ஒரு வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவராக மாநில அரசு சிறப்பு நிதி அந்த பஞ்சாயத்துக்கு கொடுக்கும் என்று சொன்னார். இது போன்ற பல யோசனைகள், பல வித்தியாசமான யோசனைகள், அடித்தட்டு யோசனைகள். அதுல மிக முக்கியமாக பஞ்ச கிராம மித்ரா யோஜனை என்பதன் மூலமாக ஒரு ஒரு கிராமத்துக்கும் அடிப்படை வசதிகளை கொண்டு வந்தார். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், கட்சி பகுதியில நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுதுதான் மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சராக நிலநடுக்கத்திற்கு பிறகு பொறுப்பேற்கிறாங்க. இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி ஒன்னு நிலநடுக்கம், அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி ஒண்ணுல மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அந்த சவால்களை எல்லாம் தாண்டி எப்படி ஒரு இயற்கை சீற்றம், இயற்கை பேரிடர் வரும் பொழுது அந்த மாநிலத்தில் எப்படி ஒரு முதலமைச்சர் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கு இன்றும் ஒரு இலக்கணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார். அதன் பிறகு மிக முக்கியமாக நம்முடைய சர்தார் சரோவர் திட்டம். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் it's a drought state, ஒரு பார்டர் ஸ்டேட். கடுமையான வின்டர், கடுமையான சம்மர், வின்டரும் எக்ஸ்ட்ரீம், சம்மர் எக்ஸ்ட்ரீம், தண்ணி வசதி இல்லை. ஆனா பத்து ஆண்டுகள் தொடர்ந்து குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விவசாயத்துல பத்து ஆண்டுகள் தொடர்ந்து விவசாயம் பத்து விழுக்காடு வளர்ச்சியில் இருந்துச்சு. டென் டென் பர்சன்ட் ஒரு ஒரு ஆண்டும் விவசாயத்தை பத்து பத்து விழுக்காடு வளர்ந்துச்சு. அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க, இந்தியால யாருமே எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு விவசாயத்துறை ஆண்டிற்கு பத்து விழுக்காடு வளர்ச்சியை பார்த்ததில்லை. அதை கொண்டு வந்தாங்க. சர்தார் சரோவர் டேமை கட்டினாங்க, அணையினுடைய உயர் மட்டத்தை உயர்த்தினாங்க. குறிப்பாக குஜராத்தினுடைய மேல் பகுதிக்கு கெனால் இரிகேஷன் மூலமா தண்ணி கொண்டு போனாங்க. அது எவ்வளவு சிறப்பா பண்ணாங்க பாருங்க. தண்ணி கீழே கெனால் போகும், அதற்கு மேல ஏன் சும்மா இருக்கணும்னு தண்ணி போற கெனால் மேல சோலார் பேனல் போட்டுருவாங்க. சோ குஜராத்ல பாத்தீங்கன்னா தண்ணி கெனால்ல போகும், அதுக்கு மேல சோலார் பேனல் இருக்கும், அதுல சூரிய மின்சாரம் கிடைக்கும், அதுக்கு கீழே தண்ணி போகும். யாராவது அகமதாபாத் போயிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு மாஸ் ராபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்துக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இன்னைக்கு அகமதாபாத் சிட்டி இருக்கு. அதனால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படியெல்லாம் திட்டங்களை, புதுமையான திட்டங்களை கொண்டு வந்து மிகச் சிறப்பாக குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். இப்ப மூன்றாவது பாகம், மூன்றாவது பாகம் இந்தியாவினுடைய பிரதமர். இந்தியாவினுடைய பிரதமராக நான் அதிகமாக பேச விரும்பலை, உங்க எல்லோருக்கும் தெரியும். பத்தாண்டு காலமாக பிரதமருடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வரக்கூடிய வர எனக்கு அடுத்து பேச இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக அதிகமாக இதை பற்றி பேச இருக்கின்றார். அதனால் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால், மிக அற்புதமாக ஆட்சி செய்து, மிக அற்புதமாக கட்சி பணி செய்து, ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருந்து அசாத்திய உழைப்பினால், நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஒரு மாநிலம், யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரு கட்சியின் பக்கம் ஒரு மாநிலம் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஜனநாயகத்துல சாதாரண வேலை இல்லை. ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்திலே தடுமாறுறாங்க, ரெண்டு வருஷத்துல தடுமாறுறாங்க, ஆன்டி இன்குபன்சி வந்துருது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் ஆட்சியில தொடர்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஒரு முறையும் ரெக்கார்டு பிரேக்கிங் மெஜாரிட்டியில் அந்த கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா எந்த அளவுக்கு அடித்தளத்துல அந்த கட்சியினுடைய உழைப்பு இருந்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி. அதனால் என்னுடைய வேண்டுகோள், இந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன். எனக்கு பொலிட்டிக்கல் இன்ஸ்பிரேஷன். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கும் இது ஒரு வழிகாட்டு. ஒரு மனிதன், தனி மனிதனுடைய உழைப்பு எப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தை கட்டி அமைக்க முடியும் என்கின்ற ரகசியம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அதனால் ஒரு ஒரு குழந்தை செல்வங்களும் மாணவ செல்வங்களும் கூட, நீங்கள் வாழ்க்கையிலே எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த புத்தகம் நரேந்திர மோடி அவருடைய வாழ்க்கை, அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை நீங்கள் படித்து, எப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.